கேளுங்கள் சகோதர சகோதரியரே, இன்று நம்மை பொதுவாக ஆயுத பூஜை என்று அழைக்கும் இந்த திருநாளில் நாம் நம் கருவிகளை, உபகரணங்களை, தொழில் திறன்களை, கல்வி சாதனங்களை வணங்கி நன்றியை வெளிப்படுத்துகிறோம். அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். நமக்குள்ள கருவிகள், புத்தகம், பேனா, டிபாலோ, கணினி, கார்மைன கருவிகள் அனைத்தும் நம்முடைய வாழ்வில் அங்கமாய் வேலை செய்கின்றன. இன்று நாம் அவற்றை பூஜை செய்து அந்த உபகரணங்களின் பணி, பயன்பாடு, மதிப்பு ஆகியவற்றுக்கு நம் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். ஆயுத பூஜை என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, அது நம் உள்ளுள்ள ஆசை, மனநிலை, செயல்கள் இவை அனைத்தையும் சரி செய்யும் ஒரு பயணம். நாம் தினமும் பயன்படுத்தும் கருவிகளுக்கு நன்றி சொல்லும்போது அந்த நன்னிலையை உள்ளிலும் கொண்டு வர வேண்டும். இந்த நாளில் நாம் தொடங்கும் ஒவ்வொரு தொழிலும், கல்வி முயற்சியும், முயற்சியில் உள்ள முயலும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இப்பொழுது எல்லா சாதனங்களுக்கும் மஞ்சள், குங்குமம், அபிஷேகம், மலர் ஐந்துவை களத்துடன் பூஜை செய்து பரிசுத்தமாய் வணங்குவோம். இந்நாளில் நம் வாழ்வில் அனைத்து கருவிகளும் நன்மையும் வெற்றியும் வளமும் கொண்டு வருமாக அன்னை சக்தி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இவ்வார்த்தைகளோடு இனிய ஆயுத பூஜை வாழ்த்துக்களை அனைவருக்கும். நன்றி, வணக்கம். புதிதாக எமது Unique Kids Story சேனலுக்கு வரும் நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வீடியோவை ஐந்து பேருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்க.